இது எங்களோட ஈழத்து பெண்களோட திறமையை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. கடந்த காலங்கள் அவர்கள் என்ன மாதிரி தங்களோட திறமைகளை வெளிப்படுத்தினார்களோ அதை மீண்டவும் மீளவும் இப்போ வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு தன்மையாக இருந்தது. இது மேலே மேற்கத்தைய இந்த ம- மற்ற நாடுகளில் பெருந்தொகை பணத்தை செலவழித்து ஒரு த- படத்தை உருவாக்குறதை விட அந்தளவு அந்தளவு தர அந்த அதே தராதரத்தோடு அந்த இசை அமைப்பிலேருந்து எல்லா எல்லாம் அமைந்திருக்கு. அதுக்கிட்ட மிக்க மகிழ்ச்சி. எங்கள் ஈழத்து அஹ், படம் இப்படி ஒரு திரையரங்கில் வெளிவர்றதை விட்டு மிக்க மகிழ்ச்சி. இதை இதுக்காக பாடுபட்ட கலைஞர்களை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.